எல்லாருக்கும் வணக்கங்க. ராஜா கிளி பரோட்டாவும் கறி குழம்பும் சிங்கப்பூர் பறக்குதா? பாத்ரூமா எப்படி தான் பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாங்களேன். நேராக கிச்சன் தாங்க. என்ன இந்த அம்மா ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓ, இவங்க பிரியாணிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அப்படியே இந்த பக்கம் வாங்க. என்னங்க ஒரே ஒரு மனுஷன் 5-6 சட்டியை வச்சுக்கிட்டு அவர் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காரு. இதை முத்து சார்ட்ட காட்டினேன், அவர் இதை பற்றி என்னமோ சொல்லியிருக்காரு, அப்படியே கேளுங்களேன்.
சபாஷ், நலபாக சக்கரவர்த்தி. ஒரே நேரத்திலே 4 பாத்திரங்கள், பரபரப்பாக எரியும் அடுப்பு, 4 விதமான குழம்பு வகைகள், ஒன்றில் தாராளமாய் தக்காளி, ஒன்றில் சற்று குறைவாய், உப்பு கையளவுதான். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் சமையல்காரர் இவர்தானோ? சபாஷ்.
எப்படி பாராட்டியிருக்காரு பாருங்க முத்து சார். நமக்கு அந்த மாதிரிலாம் பாராட்ட வராதுங்க. எனிவே ரொம்ப பெரிய விஷயங்க. ஏன்னா இந்த அடுப்பு எரியறதுல அது தீஞ்சு போயிடாம அப்படி அலட்சியமாக உப்பு போடுறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அப்படி இந்த பக்கம் வாங்களேன். என்னங்க பேடாவை அவ்வளவு கொட்டுறாங்க. கேட்டேன் எவ்வளவுன்னு சொல்லி 200 பேடா அப்படிங்கிறாங்க. இவங்க பரோட்டா அப்படி போட்டுக்கிட்டு இருக்கட்டும். அப்படி இந்த பக்கம் வாங்களேன். இவர் தாங்க. அப்படி வந்தீங்கன்னா அந்த கடை பைரவா கார்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வெட்டிங் கார்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. இவர் பேர் சத்தியமூர்த்தி, என்னுடைய ஆத்ம நண்பர். விருந்தோம்பலுக்கு இவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க. சத்தியமூர்த்தின்ற பேருக்கு தகுந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுவார். ரொம்ப அன்பான மனிதர். அவர் தான் இந்த ஹோட்டலில் எனக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணார். அப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னா bus stand, Tirupattur bus stand, Sivaganga மாவட்டங்க அந்த திருப்பத்தூர். இது தஞ்சாவூர்லேருந்து வந்தீங்கன்னா புதுக்கோட்டை, திருப்பத்தூர், மேலூர், மதுரை. காரைக்குடியிலேருந்து வந்தீங்கன்னா திருப்பத்தூர், மேலூர், மதுரை. தஞ்சாவூர்லேருந்து நிறைய நாள் நம்ம கிளம்புறப்பயே எங்கே சாப்பிட்றதுன்னு யோசிப்போம். இனிமேல் நீங்கள் திருப்பத்தூரில் இறங்கிருங்க. திருப்பத்தூர் வந்து ஒரு நிறைய பாரம்பரியமான நிறைய வரலாற்று சிறப்புமிக்க செய்திகள்லாம் இருக்குது. அதை சொன்னால் லேட் ஆகிடும். எடிட்டு சார் அப்படியே கொஞ்சம் காட்டுங்களேன் சார், இந்த ஊரை அப்படியே காட்டுங்களேன் சார். பார்த்தீங்களாங்க, பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இருக்குங்க. மருது பாண்டியருடைய சகோதரர்கள் விஷயங்கள்லாம் இருக்கு. முடிஞ்சிச்சுன்னா டீட்டெயில் வேறு வீடியோவில் நம்ம பார்ப்போம். அப்படி வாங்கலேன், கிச்சனுக்குள்ளே வாங்க. இந்த அம்மா அப்படியே பிரியாணியை ரெடி பண்ணிட்டாங்க. தம்மு உடைக்க போகிறாங்க. அப்படி பாருங்களேன், ஒரு அளவு வச்சுருக்கிறாங்க. அதனால தான் இந்த சட்டியில் செய்கிறாங்க. திரும்ப திரும்ப இதே சட்டியில் கிண்டிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே அந்த தம்மு உடச்சி கிளறப்ப ஒரு வாசனை பிரியாணியில் வருங்க. உங்களுக்கு வருதா? எனக்கும் வருதுங்க. அப்படி இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா பரோட்டாவை என்ன ஸ்பீடாக போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அப்படியே வீச்சு பரோட்டா, அந்த பரோட்டான்னு.
இவங்க கையெல்லாம் பேசுதுங்க, அதுலலாம் மாற்று கருத்தே இருக்க முடியாது. கேட்டேன் எவ்வளோ நாளாக வேலை பார்க்குறீங்கன்னு. நான் 30 வருஷமாக வேலை பார்க்குறேன், 40 வருஷமாக வேலை பார்க்குறேன், நான் 50 வருஷமாக வேலை பார்க்குறேன்னு தான் சொல்கிறாங்கங்க. இந்த ஓனர்கிட்ட கேட்டேன், இந்த கடை பேர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவரே சொல்கிறாருங்க பாருங்களேன். ஐயா, இந்த ராஜா கிளி அப்படின்னு சொன்னால் எனக்கு அது டக்குன்னு பிடிப்படலை. அது என்ன ராஜா கிளி?
அப்பாவோட பேர் அது ராஜா கிளிங்கிற.
ஓ, ராஜா கிளின்னு உங்களுதுல பேர் வைப்பாங்களா?
பேர் இது ரொம்ப கம்மி பேர் இந்த பேர்.
சரி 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 சரி. எத்தனை வருஷமா இருக்கு?
இது ஒரு 60 வருஷத்துக்கு மேலே இருக்குது.
60 வருஷமா. இந்த மனுஷன் எப்படியும் ஒரே ஒரு மனுஷன், இவருடைய கைகள் அற்புதம் செய்கிறது அப்படிதான் என்னால் சொல்ல முடியும். அந்த அளவுக்குங்க. அப்படியே மனசால செய்வாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது இப்படி தான். ரொம்ப நல்லா இவர் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்காரு. இவங்கள்ட்ட இந்த ரெட் குழம்புங்கிறது ரொம்ப ஃபேமஸாக, அது கொஞ்சம் காரமாக இருக்கும். அடுத்தது வந்து வெள்ளை குருமா, ஒயிட் குருமான்னு ஒன்று. அதுக்கப்புறம் கறி எலும்பு குழம்புன்னு ஒன்று இருக்குது, அது எங்கேயும் கிடைக்காது. கறி குழம்பு இவங்கள்ட்ட ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அதை தவிர ஃப்ரை அது இதுன்னு இந்த ஓனரே சொல்கிறாரு. அப்படி கேட்டு பாருங்களேன். 60 வருஷமா நம்மள்ட்ட இப்போ என்ன ஐட்டம்?
அதே தான் parotta, dosa, mutton, chicken. Chicken இப்போத்தான் இடையில தான் ஒரு 30 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு தான் சிக்கன் வெறும் ஒன்லி மட்டன் தான்.
சரி, அதுக்கு முன்னாடி வெறும் மட்டன் தான். Right right. மத்தியானத்தில் என்ன சாப்பாடு நம்மள்ட்ட?
மத்தியானம் சாப்பாடு பிரியாணி, சிக்கன், மட்டன், தலைக்கறி, ஈரல், குடல், கோழி எல்லாமே இருக்குது. எல்லாமே இறால் எல்லாமே இருக்குது.
எல்லாமே கொடுப்பீங்க. காலையிலேருந்து நிறைய இருக்குங்க. மத்தியானம் பிரியாணி அப்படியே இலையில போய் அப்படியே அந்த குருமா அந்த ஆனியன் பச்சடியோடு அது போய் அப்படி இலையில உட்கார்றப்ப அப்படி உங்களுக்கு ஆசை வந்துடுச்சுல்ல. நிச்சயமாக திருப்பத்தூர் அடுத்தட போகிறப்ப இறங்கிருங்க. அந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே நான் கேட்டேன், இந்த மனுஷன் தாங்க அரைக்கிறாராம், இந்த குருமாலாம் ஏன் நல்லா இருக்கு, வயிற்றுக்கு ஒன்றுமே பண்ணாது, ஏன் இங்கேருந்து சிங்கப்பூர் வரைக்கும் போகுது அப்படின்னு சொன்னால், திருப்பத்தூரில் இந்த திருச்சி ஒரே ஒரு மணி நேரம் தான். நாங்கள் காரில் அப்படி ஏசி காரில் போய் ஃப்ளைட்டில் ஏசிலேயே போணுச்சுன்னு வச்சுங்களேன், இந்த ஹேண்ட் லக்கேஜில் 2 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுவாங்களாங்க. இந்த ஊரை விட்டு போனாலும் இந்த பரோட்டாவை விட்டு அவங்களால போக முடியல. மெட்ராஸ்க்கு டெய்லி ஆம்னி பஸ்ஸில் போகுமாங்க. அப்படியே அந்த ஆம்னி பஸ்ஸுக்குள்ளே சில நேரத்தில் அந்த வாசனை வருமா என்னன்னு கண்டே பிடிக்க முடியாத நிறைய பேருக்கு. இந்த ஊருக்காரங்களுக்கு தெரியுமா, யாரோ ஏற்றிட்டாங்க இன்னைக்கு ரெட் குழம்பு அப்படின்னு தான் நினச்சிப்பாங்களா. அந்த அளவுக்கு இந்த குருமா ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த குழம்பு இவர் தான் கையாலேயே அரைச்சி பண்ணுறாராம். அதனால் வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாதுன்னு தான் திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. நமக்கு நேரம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இவங்களுடைய ஒரே ஒரு ஸ்பெஷலை சொல்லிவிட்டு நான் விட்டுறலான்னு பார்க்குறேன். இவங்கள்ட்ட நிறைய பேர் பார்சல் குண்டா குண்டானா வந்து வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க.
அதில் ஒரு ஸ்பெஷல் நான் பார்த்தேன் என்னன்னா, ஒரு சின்ன சட்டி எடுத்து அதில் ஒரு 4 பரோட்டா பிச்சு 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 போடுறாங்க. அது மேலே அப்படியே எடுத்துகிட்டு போனால் அங்கே ஒரு அந்த ரெட் குழம்பு ஒரு 3 கப்பு அப்படி எடுத்து ஊற்றி அப்படியே ஒரு கரண்டியை வச்சு கிளறி ஒரு பட்டர் பேப்பர் இலை அப்படியே அதுக்குள்ளேயே அது ஊறிடுதுங்க. அப்படியே கவுத்து அதில் வச்சா அப்படியே மடிச்சா இந்த ஊர்க்காரங்கெல்லாம் இருக்காங்கல்ல, இந்த பாக்கெட்டில் குருமா வாங்கிட்டு போகிறதெல்லாம் கிடையாதாங்க, போன உடனே சாப்பிடுவாங்களாம். பரோட்டா கெட்டதா நல்லதா இந்த மாதிரி யோசிப்பீங்களா? சாப்பிட்டே ஆகணுங்கிற மாதிரி இருக்கும். பரோட்டா நீங்களும் சாப்பிட்றீங்களா? ஒத்துக்குதா?
அதெல்லாம் ஏற்றுக்கும்.
ஒன்றும் பண்ணாது. அந்த மாதிரி தான் இங்கே இருக்கிற அவ்வளோ பீப்புளுமே இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த அப்படியே ஊற்றி பிச்சு போட்டு அதுலேயே குழம்பு ஊற்றி பார்சல் வாங்கிட்டு போகிறது நான் ரொம்ப ரசித்தேன். முக்கியமான விஷயங்க சொல்ல விட்டுட்டேன், இந்த கடை ஞாயிற்றுக்கிழமை லீவு, மறந்துடாதீங்க. இந்த ஓனர்கிட்ட போய் நான் பேசினப்ப அவர் இப்படி தான் சொன்னார், நான் இன்னைக்கும் காலையில் கறிக்கடையில் போய், அவரே சொல்கிறார் கேளுங்களேன்.
கிடாக்கிறது தான் போடுவான்.
ஆ
காலையில் 5:30 மணிக்கு 6 மணிக்கு மட்டன் நேராக போய் தான் வாங்கிடுவேன்.
சரி சரி சரி.
யாரும் ஆள் விட்டு வாங்குறதில்ல, அவங்களும் கொடுக்குறதில்ல, அவங்களும் கொடுக்க மாட்டார்.
ஆள் விட்டு வாங்குறது இல்லை. ஆ ஆ சரி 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 சரி.
நானே வாங்கிட்டு வந்துடுவேன் நேராக போய்.
இன்னைக்கும் அழுக்கவே இல்லை.
இந்த நிமிஷம் அழுக்கவே அது எப்படி அழுக்க, அது எப்படி அழுக்க?
மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் நீங்களே போய் மட்டன் கடையில் நின்று தான் வாங்கிட்டு வருவீங்க.
இது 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 தொழில். நாங்கள் எங்களுக்கு தொழில் உயிர் இதுதானே, எங்களுக்கு உயிர் இதுதானே.
ஓ, உயிர் இதுதான். ஓ, அதனால அந்த மட்டனை பார்த்து பார்த்து தான் வாங்கிட்டு வருவீங்க.
அதுவும் காலையில் மட்டன் மட்டன் மட்டும் மீனும் மட்டன் மட்டும் போய் பார்த்து வாங்கிட்டு வந்துடுவேன்.
ஆ Right right. அழுக்கலைங்கிறார், இது என்னுடைய உயிருங்கிறார் இந்த தொழில். இந்த மாதிரி உண்மையாக உழைச்சாங்க இந்த பரோட்டா உலகம் பூரா போகுங்க. முத்து முகமதா இருக்கட்டும், அவர் பையனா இருக்கட்டும், அவர் பேரனா இருக்கட்டும், 100 வருஷம் என்னங்க 200 வருஷம் இந்த ராஜாக்கிளி பரோட்டா உலகம் பேசுங்க. நன்றிங்க.
உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா.
ராமபத்ரராரா ஸ்ரீராமச்சந்திரராரா ராமரசலோச்சன சீதா சமேதராரா. வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.